மாவு கடையோ ஏதோ ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ணதா சொன்னார். அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணது எங்கள் டேடின்னும் போது தலையில் தண்ணி ஊற்றிட்டு சபரிமலைக்கு மாலை போட்டார். சிகரெட் அன்னிலேருந்து இப்போ சாவர வரைக்கும் அவர் தொட்டது கிடையாது.
ஆ.
நீங்கள் போடுற பிச்சையில் நான் வாழணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி அவரே கொளுத்திட்டு அந்த அந்த தியேட்டரில் எல்லாரும் வந்து கிளாப்ஸ் பண்ணுறாங்க.
கொளுத்திக்கிட்டு. ஆமா, ஆமா, ஆமா.
நான் ஒருத்தி தான் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கேன். ஸ்ரீபிரியா மேடம் வருவாங்க, நளினி மேடம் வருவாங்க, மாதுரி மேடம் வந்திருக்காங்க, லக்ஷ்மி மேடமோட டாட்டர் ஐஸ்வர்யா மேம் வந்திருக்காங்க, சுகாசினி மேடம் அவங்க பார்த்து பேசும்போது அவங்க சொன்னாங்க, என்னோட முதல் மாமனார் அவர் தான்.
ஐஸ்வர்யா அவர்கள். ஆ.
Vijay சார் hero ஆன அப்புறமா வந்து வந்து எங்களை பார்த்துட்டு போயிருக்கார். டேடியை வந்து சாமி நகையை திருடுற மாதிரி, சாமி சிலையை திருடுற மாதிரி, அந்த மாதிரி விஷயம்லாம் அவர் நடிக்க மாட்டார். அடிச்சிருவாரு. அடுத்த நிமிஷம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சொல்லுங்க டேடி அப்படின்னு வந்து நிற்கணும். அவர் ஆசைப்பட்டு நடக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அண்ணாமலை படமே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட ஒரு 2 சீன் தான் வருவார்.
அதுல 2 சீன் ரொம்பலாம் கிடையாது.
அண்ணாமலைக்காக எத்தனை கோடி வேணாலும் நான் செக்யூரிட்டி கொடுக்க தயார்.
வண்டி சக்கரம் நீங்க சொன்ன மாரி வந்து அவரோட கரியர்ல எப்படி ஒரு முக்கியமான ஒரு படமோ, லைக் ஒரு கதாசிரியரா silk smitha அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நடிகையை வந்து தமிழ் சினிமாவுக்கு கொடுத்ததுமே வினு சார் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த படம் அது எப்படி அமைஞ்சது, அவங்க எப்படி உள்ள வந்தாங்க உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. டேடி சொன்ன விஷயம், அவங்கள வந்து ஏதோ ஸ்டுடியோல இருந்து வெளியில வரும்போது அவங்கள ஏதோ ஒரு ஷாப்ல, மாவு கடையோ ஏதோ ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ணதா சொன்னார். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் அ ஃபேமிலியாக எங்ககிட்ட ஷேர் பண்ணது ஒரு ஒரு கேர்ளை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான். பட் அதுக்கப்புறமா அவங்க அதுலேருந்து க்ரூம் ஆகி அவங்களோட காஸ்டியூம்ஸ், அவங்களோட பெரிய ஃபேன் எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணது எங்கள் டேடின்னும் போது வைர கிரீடத்தில் ஒரு மயில் இறகு மாதிரி, that is an added advantage. அவ்வளோதான் எங்களுக்கு அதை பற்றி தெரியுமே தவிர ரொம்ப இன்டர்னலாக எனக்கு தெரியாது.
ஆனா அவங்களோட
மேபி மம்மியோட நிறைய ஷேர் பண்ணியிருப்பாரு.
Okay, okay.
அதனால
ஏன்னா அதுக்கப்புறம் கூட நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அவங்க. ஸோ அவங்களுக்குள்ள பாண்டிங் பத்தி சொல்லியிருக்காரு அப்பா. சினிமா தாண்டி சொல்றேன் நான். இல்ல நம்ம வீட்டுக்கு வர்றதோ இல்லை அவங்க வந்து
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் வந்திருக்காங்க, அவங்கள நாங்கள் வந்து சாப்பாடு போட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்.
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு?
ஸ்ரீபிரியா மேடம் வருவாங்க, நளினி மேடம் வருவாங்க, மாதுரி மேடம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து லக்ஷ்மி மேடமோட டாட்டர் ஐஸ்வர்யா மேம் வந்திருக்காங்க.
ஐஸ்வர்யா அவர்கள்.
actress நெப்போலியன் சார் வருவார், ராமராஜன் சார் வருவார், பாண்டியராஜன் சார் வருவார், சுந்தர் சி சார் வந்திருக்காரு. Vijay சார் hero ஆன அப்புறமா வந்து வந்து எங்களை பார்த்துட்டு போயிருக்காரு, டேடியை வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து அவுட் சைட் this compound தான் சார். வீட்டுக்குள்ளே வர்றது வந்து அக்கேஷ்னலாக இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இந்த வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லது கெட்டதில் கலந்துக்க நிறைய பேர் வந்திருக்காங்க சார். விஜயகாந்த் சார் வந்திருக்காரு. ஸோ அவங்க எல்லாரையுமே வந்து பர்சனலாக ஒரு ஃபேமிலி இதுவாக பார்த்துருக்குமே தவிர, பட் சினிமா ரிலேட்டடாக நிறைய எங்களுக்கு ஷேர் பண்ணதில்லை சார்.
ஏன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, silk smitha அவர்களை பத்தி சொல்றதுனால சொல்றேன். அடுத்த பிறவி இருந்தா என் மகளா எனக்கு வரணும், ஒரு அப்பா மகள் மணி உறவு தான் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை பத்தி தான் அதான் கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணியிருக்கா?
ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும், அவங்க அவங்களோட போகிறாங்க வராங்கன்னா மேபி அம்மாவோட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கலாம்.
புரியுது.
ஏன்னா நான் பார்னே 75 தான். ஸோ 77ல் வண்டி சக்கரம் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் அப்போ எனக்கு என்ன ஒரு 2-3 இயர்ஸ் 5 இயர்ஸ் அந்த ஏஜில் வந்து அதுக்கப்புறம் நம்ம படிப்பு அதில் போயிட்டோம் நம்ம.
2-3 இயர்ஸ் தான் இருந்திருக்கும்.
ஸோ அதனால் சினிமா ரிலேட்டடாக நிறைய எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணதில்ல. இப்போ ரஜினி சார் ஃபேமிலி பற்றி பேசுவார், kamal haasan சார் ஃபேமிலி பற்றி பேசுவார், கஸ்தூரி ராஜா சார் ஃபேமிலி பற்றி பேசுவார்.
புரியுது புரியுது.
இப்போ அந்த மாதிரி அக்கேஷ்னலாக ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்க்கணும் கொள்ளணும் அப்படின்னும் போது இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, வணக்கம் சொல்லிட்டு நாங்கள் வந்துடுவோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டட் டு சினிமா பீப்புளானா அப்படி கிடையாது.
அவ்வளோதான்.
நம்ம ஸ்கூல் முடித்தோம்னா நம்ம வேலை நம்ம ஒர்க்கு அப்படின்னு அப்படியே ட்ராவல் பண்ணி அது அப்படி தான் சார் இப்போ வரைக்கும் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம்.
இது தனி ட்ராக், அது தனி ட்ராக் அப்படி. அப்பாவோட அந்த ஆரம்ப காலத்துல வந்து கோபுரங்கள் சாய்வதிலே ஒரு முக்கியமான ஒரு படம் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா எனக்கே ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல அது டிவியில் பார்க்கும்போது, ஓ இவர் அந்த காலத்துல இருந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு அவர்.
ம்
அகைன் ஒரு மிடில் ஏஜ்ல வந்து hero க்கு அப்பாவா பண்றாரு. அகைன் வந்துட்டு மோகன் சாருக்கு அவருக்கு மிஞ்சி போனா ஒரு 10 வருஷம் வித்தியாசம் தான் இருக்கும், அதுக்கு மேல இருந்திருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது மெமரிஸ்?
இல்லை, கோபுரங்கள் சாய்வதில்லையில் வந்து சுகாசினி மேடம் ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம்.
உங்களுக்கு
I think vote போடும்போது தான். அப்போ அவங்க பார்த்து பேசும்போது அவங்க சொன்னாங்க, என்னோட முதல் மாமனார் அவர் தான் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து டேடி வந்து படத்தில் வந்து கேரக்டர் வந்து அந்த கேரக்டருக்கு என்ன 100% கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவார்.
ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுத்துரு.
பட் அது இல்லை daddy character. Daddy is totally different, very broad minded, very bold person.
இந்த ப்ராட் மைண்டட் சொன்னீங்க நீங்க.
டேடியோட personal லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்மோக்கிங் ஹேபிட் உள்ளவர். எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது எங்கள் வீட்டு எதிர்க்க பழவந்தாங்கல்ல எதிர்க்க வந்து ஒரு மலையாள ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஸ்மோக் பண்ணுறீங்க, பொம்பளை பையன் பொண்ணு ஒன்று இருக்குது, பையன் ஒன்று இருக்குது, ஃபேமிலி இருக்குது, you should not do this, health வைஸாக that will affect you அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கூடவே அந்த அந்த மினிட்டு தான் ஒரு டெசிஷன் மேக்கர். அந்த நிமிஷம் யோசிச்சாரு. நேராக அவங்க வீட்டுக்கு போனார், தலையில் தண்ணி ஊற்றிட்டு சபரிமலைக்கு மாலை போட்டார். சிகரெட் அன்னிலேருந்து இப்போ சாவர வரைக்கும் அவர் தொட்டது கிடையாது.
போடல. ஓ
அது ஸோ எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கு எந்த பேட் வைசஸும் கிடையாது, எனக்கு எந்த பேட் வைசஸும் கிடையாது. பேட் வைசஸ்னால் இப்போ சோஷியல் ட்ரிங்கிங்ன்றாங்க, ஸ்மோக்கிங் is காமன்றாங்க. எங்களுக்கு சுட்டு போட்டாலும் அது வராது. ஏன்னா எங்கள் டேடி செட் அன் எக்ஸாம்பிள், இப்படி தான் வாழணும் அப்படின்னா அப்போது நடுவில் தடுமாறுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா தடுமாறவே இல்லை. விட்டது விட்டது தான், அதோட ஸ்டாப். அதை தூக்கி போட்டவர். படத்துக்காக வேணால் பிடிக்கலாமே தவிர he will never touch cigarette.
Okay.
வீட்டில் அந்த ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்தது, அந்த 5 வயசில் நான் எங்கள் அப்பாவை பார்த்தது சிகரெட். அது அப்புறம் அவர் எங்களை விட்டு போகிற வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அதை அப்படியே வந்து இப்போ என் தம்பி ஃபாலோ பண்ணுறான், எங்கள் பசங்க ஃபாலோ பண்ணுறாங்க, எங்கள் ஃபேமிலி ஃபாலோ பண்ணுது. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ், இது நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி போடணும்னு நினச்சா தூக்கி போட்டது போட்டது தான். அதுக்கப்புறம் no turning back or regretting for that. அதனால் அதில் நம்ம தெளிவாக இருக்கும். ஸோ இந்த கான்ஃபிடென்ஸ் எல்லாமே அவர்கிட்டேருந்து வந்தது தான் கண்டிப்பாக.
அவர்கிட்ட இருந்தா வந்தது. இப்போ டிசிஷன் மேக்கர் சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து இனிஷியல் டேஸ்ல அப்பாவுக்கு அந்த மாதிரி ஹீரோவா நடிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம்.
He wanted to be like ரைட்டரா இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க, நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு. அந்த கோபுரங்கள் சாய்வதில்லைக்கு அப்புறமாவே தொடர்ந்து இந்த hero இல்லை ஹீரோயினுக்கு அப்பாவா நிறைய அந்த ரோல் நிறைய பண்ண ஆரம்பிச்சாங்க மிட் 30ஸ்லேயே. Is it like அவர் ஓகேப்பா நம்ம இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணலான்னு அந்த டிசிஷன் எடுத்துக்கிட்டாரா, இல்லை வந்த வாய்ப்புகள் வந்தது அவருக்கு அப்பாவுக்கு?
வந்த வாய்ப்புகளை அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ஏன்னா இப்போ ஹீரோவாக ஒரு படத்தில் இப்போ ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்து பை காட்ஸ் கிரேஸ் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருந்தா வினு சக்கரவர்த்தின்றவர் ஹீரோவாக தெரிஞ்சிருப்பார்.
தம்பிக்கு அந்த ஊர்லேயே மாதவியோட அப்பா ஆரம்பத்தில் பண்ண படங்கள்.
மேக்ஸிமம் ஒரு 20 மூவிஸ் நடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் திரும்ப you have to come as a character artist தான். மேபி அந்த டைமில் அவருக்கு அது வைஸ் டெசிஷனாக இருந்திருக்கும். நமக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கரெக்டாக தக்க வச்சுக்கிட்டு, இல்லைன்னா இப்போ 1000 படம் நடிச்சிருக்காருன்றது முடியாத விஷயம் இல்லைங்களா?
கரெக்ட்.
ஒரு ஹீரோவனா மேக்ஸிமம் 100 மூவிஸு 200 மூவிஸ் அவ்வளோதான். Maybe that is his decision. ஏன்னா நம்மளுக்கு அந்த, ஏன்னா அது வந்து அவரோட ஒர்க்கு, அவர் ஆசைப்பட்டது இதுவாக தான் இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டது நடந்தது. அவர் ஆசைப்பட்டு நடக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் டைரக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார்.
ம்
அதுக்கான எல்லா தகுதியும் எல்லா திறமையும் அவர் வச்சுருந்தார். முயற்சி பண்ணணும்னு நினச்சாரு. பட் திரும்ப ஃபேமிலியை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஃபினான்ஷியலாக நம்ம எங்கேயாவது லாக் ஆகிட்டோம்னா ஃபேமிலி வந்து கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா எங்களை வந்து பை காட்ஸ் கிரேஸ் வந்து நாங்கள் பிறந்து ஒரு 2 வருஷத்துலேருந்து we are brought up in golden spoon.
ம்
அவரால் என்ன மேக்ஸிமம் அன்பு, உணவு, ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த வேர்ல்டில் என்ன பெஸ்ட்டோ அதுதான் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு அப்படி தான் கவனிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு இதை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எங்களுக்காகவே ஒருவேளை பயந்து பயந்து அதை முயற்சி பண்ணாமல் போயிட்டாரோ அப்படிங்கிறது தான் என்னோடய ஃபீலிங்கை தவிர, மேபி அவர் இன்டர்னலாக அதை ட்ரை பண்ணி அவருக்கு சப்போர்ட் இல்லாமல் விட்டுருக்கலாம், தெரியல. பட் அவரோட ஒரு ஆசை அதை டைரக்ட் பண்ணணுன்றது. அதுக்கு நிறைய முயற்சி பண்ணார். பட்டு அந்த அந்த சினிமாக்குள்ளன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது எங்களுக்கு தெரியாதனால ஸோ டேடி டிசைட் பண்ணிக்குவார். அவர் என்ன பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுறாருன்றதுனால நாங்கள் அந்த ட்ரஸ்ட்டு நாங்கள் அவர் மேலே வச்சுருந்தாருன்னா அவர் நம்ம பசங்களையோ நம்மளை நம்பி வந்த ஃபேமிலியோ நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மேபி அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரான்னு எனக்கு தெரியாது.
புரியுது. குணச்சித்திரம் சொல்லும்போது நிறைய வெரைட்டியான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப இது ரொம்ப பிடிக்கும். என்ன என்ன ரோல் பண்ண ரொம்ப பிடிக்கும்? காமெடியா இல்லை ஒரு
எனக்கு அவர் பண்ண எல்லா ரோலுமே பிடிக்குங்க. பட் என்ன வந்து நான் அங்கே பார்க்கும்போது நீங்கள் சொல்ல மாதிரி அவர் வந்து நல்ல சிவம், அவர் வந்து கிராமத்து இதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் டேடி அவ்வளோதான்.
அப்பா.
அது ஒரு படத்தில் சிவகுமார் சார் தான் hero, we Sekar sir படம். கடைசியில் எங்கள் அப்பா ஒத்துக்கலைன்னு சொல்லி பெரிய ஊரே சேர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம்.
கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் போடுற பிச்சையில் நான் வாழணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி அவரே கொளுத்திட்டு அந்த அந்த தியேட்டரில் எல்லாரும் வந்து கிளாப்ஸ் பண்ணுறாங்க.
ஒன்றா இருக்க கற்றுக்கணும் படம் அது. கொளுத்திக்கிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஒருத்தி தான் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கேன். ஏன்னா கொளுத்துறது எங்கள் அப்பா, அதனால எனக்கு நான் அப்படி தான் அவரை ரிலேட் பண்ணுறேன். பட் அதே மாதிரி வந்து அவர் சில பிரின்சிபல்ஸ்லாம் வச்சுருந்தார். நடிக்கும் போது கூட சாமி நகையை திருடுற மாதிரி, சாமி சிலையை திருடுற மாதிரி, அந்த மாதிரி விஷயம்லாம் அவர் நடிக்க மாட்டார். அவர் அது பர்சனலாக he will say no to that character. அதே மாதிரி இந்த பேய் வர்ற மாதிரி, ஏன்னா அவருக்கு அதில் நம்பிக்கை கிடையாது, அதனால அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நடிக்க மாட்டார்.
நம்பிக்கை இல்லை.
எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அவர் வந்து ஒரு குணச்சித்திர நடிகர், வில்லன், எல்லாமே எல்லா கேரக்டரையுமே வந்து அந்த அந்த ஒரு லிமிட்டோட தான் பண்ணியிருப்பார்.
நகைச்சுவை. ஆமா.
அதாவது ரொம்ப அரகண்டா அந்த மாதிரிலாம் அவரை காமிச்சிருக்க மாட்டாங்க. அதை ஒரு அழகாக நீட்டாக கொண்டு வந்துடுவார். என்னென்னா ரஜினி சார் படத்தில், ராமராஜன் சார் படத்துலலாம் அவர் கொஞ்சம் வில்லனாவோ அப்பாவோ ஏதோ ஒன்று நடிக்கும் போது ஏதாவது ஒரு வார்த்தை திட்டும் போது அந்த தேட்டரே எங்கள் அப்பாவை திட்டிகிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் தான் ரொம்ப ஃபீல் பண்ணி உக்காந்துருப்போம், டாடி ஏன் இப்படி திட்டுறாங்க அப்படின்னு. ஸோ அது அவ்வளோ தானே. இப்போ நாங்களே இப்போ அப்படி தான் ஆகிட்டோம். இப்போ படத்தில் வந்து vijay சாருக்கு அகேன்ஸ்டாக யாராவது பேசுகிறாங்க, ajith சாருக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, நாங்கள்லாம் கொந்தளிக்கிறோம்.
கொந்தளிக்குது.
அப்போ தான் தெரியுது, ஓ ஒருவேளை அப்பா அந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு. ஸோ it's like that, அவ்வளோதான்.
அவர் பண்ண படங்கள் ரொம்ப இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் வந்து மாணிக்கம் படத்துல அவர் பண்ண ரோலு.
கண்டிப்பாக. ம்
அந்த ராக்கம்மா ராக்கம்மா சாங்ல அவரோட டான்ஸ் ரொம்ப ஹைலைட் சொல்லலாம். இந்த அதில் வந்து அவர் ஆடுறது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் நீங்க சொன்னீங்க அப்பா நல்லா டான்ஸ் ஆடுவார்.
<laughs>
அந்த படத்துல அந்த பர்டிகுலர் சாங் ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
ம்
அவர் ஆடுற டான்ஸ் எல்லாமே அந்த சாங்கோட சேர்த்துட்டு
ம். என்னன்னா நிறைய படத்தில் அவர் சாங் சீக்வன்ஸில் இருப்பார். பட் வந்து அவரோட கேரக்டர்னால அவர் ஒரு லிமிட்டடாக டான்ஸ் ஆடுவார். இங்கெல்லாம் வந்து பாட்டு போட்டோம்னா நாங்கள் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார், எங்களையும் ஆட வைப்பார், பாடுவோம், எல்லாமே ஒரு என்ஜாய்மெண்ட்டு ஜாஸ்தி இருக்கும்.
வீட்டில் அவள
மாணிக்கம் படத்தில் டான்ஸ் இல்லாமல் அந்த டெட் பாடியாக உக்காந்து பண்ணுற சீன் வந்து ஒரு பெரிய ஹைலைட்டு.
நான் அதான் சொல்ல வந்தேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து இப்போ பெண்கள் நகை திருடுறதாகட்டும், அவங்களெல்லாம் அந்த கடன் கேட்டு அவங்கள கேட்டை சாத்திட்டு அவர் பண்ற அந்த comedy, அதாவது இப்போ இந்த டார்க் ஹியூமர்லாம் நம்ம இப்போ சொல்றோம், நம்ம லாஸ்ட் 10 இயர்ஸ் தமிழ் சினிமாவில் சொல்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
அது 96ல வந்த படம், அதுலயே அதை பிச்சு உதறி இருப்பாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதெல்லாம் ஸ்பான்டேனியஸாக அந்த நேரத்தில் டேரக்டர்ஸு, கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுனால சில comedy சீன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இனி வரைக்கும் பேசுகிற அளவுக்கு நடந்திருக்கு. அதுக்கு ரியலி அந்த அவங்களோட டீமுக்கு தான் நம்ம thanks சொல்லணும். ஸோ அவர் நினச்சதை பண்ணுறதுக்கோ பேசுகிறதுக்கோ டேரக்டரோட அப்ரூவல் வேணும், கோ ஆர்டிஸ்டோட அப்ரூவல் வேணும். ஸோ அவரோட திங்கிங்கை எங்கெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமோ பண்ணியிருக்காரு.
பெரிய பெரிய ரோல்ஸ் பண்றதை தாண்டி வந்து இப்ப ஒரு சில சீன்ஸ் மட்டும் வர்றது.
ம்.
இப்ப அம்மன் கோயில் கிழக்காலையில வந்து ரெண்டே ரெண்டு சீன் தான் வருவாங்க, ஸ்ரீவித்யாவோட அண்ணனா வருவாங்க.
ம்.
பட் ஆனா அந்த கதைக்கு ஒரு முக்கியமான ஒரு கான்டென்ட்டே அங்கதான் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ அதே மாதிரி எடுத்துக்கிட்டா இப்போ நாட்டாமையில வந்து ரெண்டு சீன் தான் வருவாங்க அப்பா வர்றது.
வருவாங்க.
ஆனா அந்த சீன் அது அவ்வளோ வெயிட்டேஜா இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து அது இந்த கேரக்டர் அப்பாவோட கேரக்டர் தான் நாட்டாமை எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்றத வந்து மீனாக அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி.
புரிய வைக்கிறதுக்கான.
ஸோ அந்த அந்த சீன் ஆகட்டும், அது எவ்வளோ பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்றதெல்லாம் காட்டி நீ சொன்னது தான்.
கண்டிப்பா.
கிராமத்தால நம்ம பார்த்துருக்கோம். ஆனா ஆக்சுவலா அவர் பார்த்தா ஒரு வெடுக்கா ஒரு கோட் ஷூட்லாம் போட்டு அவர் வரும்போது நமக்கு அது உறுத்தாது, கரெக்டாக ஃபிட்டினா இருப்பார் அவர்.
ம். கண்டிப்பா. அதாவது சில விஷயங்கள வந்து சிலர் பண்ணாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்றது அந்த அந்த கேரக்டருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவர் பண்ணால் அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபை ஆகும்.
அகைன்
இப்போ வந்து மீனா மேடம் வந்து அந்த நாட்டாமை சாரோட இதை வந்து எவ்வளோ பேர் சொல்லியிருந்தாலும் அவங்க நம்பி இருக்க மாட்டாங்க.
சொன்னாலும் புரிஞ்சிருக்காரு.
பட் அவங்க டேடியே இப்படி வராருன்னும் போது ஸோ அந்த பர்டிகுலர் இது வந்து அவருக்கு கிடைச்ச டேரக்டர்ஸ்க்கு தான் நம்ம thanks சொல்லணும். இந்த KS Ravikumar sir நினச்சிருந்தா பொன்னம்பலம் சாரோட ஃபாதர், நம்ம மனோரமாவோட
பொன்னம்பலம் சொல்றீங்களா நீங்க? ஈரோடு சவுந்தர் அவர், ஈரோடு சவுந்தர் ரைட்டர் அவர் ரொம்ப
சார், அவரோட கேரக்டர் கொடுத்துருக்கலாம். பட் அது பண்ணால் ரிப்பீட்டட் vinuchakravarthy தான் தெரிஞ்சிருப்பாரு. ஸோ அவரோட இன்னொரு சைடை வந்து டேரக்டர்ஸ் தான் வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லா டேரக்டர்ஸ்க்கும் தான் நம்ம நன்றி சொல்லணும். இவர்கிட்ட இதை கொடுத்தா இவர் பர்ஃபெக்டாக பண்ணுவார். இப்ப அண்ணாமலை படமே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட ஒரு 2 சீன் தான் வருவார்.
அதுல ரெண்டே சீன் ரொம்பலாம் கிடையாது.
அந்த 2 சீனுமே பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் படத்துக்கு வந்து அதுதான் ஒரு பேஸாக இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டேடியை தேடி வருது அப்படின்னா அதுக்கு உண்மையாலே அந்த ஹீரோஸும் அந்த டேரக்டர்ஸும் தான் இது vinuchakravarthy சார் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இல்லாமல் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது.
நான் ரொம்ப ரசிச்ச விஷயம் அதுல இப்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிகர்னா இப்ப அதுல செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க, இவங்க கிட்டே சொத்து எதுவும் இருக்காது.
ஆ.
ரஜினி சார் ஜனகராஜ் சாரும் எதிர்ச்சியா பாக்குறாங்க போறாங்க.
ம்.
உனக்கு என்ன வேணும் நான் பண்றேன் என்ன இல்ல நேர்மையா அட போங்க நீங்களும் நேர்மையா அது இருக்கும்.
ம். <laughs>
இது இதாய அவங்க கிட்ட அப்படின்ற மாதிரி அது ரொம்ப யதார்த்தமா இருக்கும். சொல்ல ஒரு அரசியல்வாதி என்னடா நீங்க இன்னும் நேர்மை இதை பிடிச்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப.
கண்டி ஆ.
இப்ப நான் கேட்க வந்தது என்னன்னா, த்ரூ அவுட் நடிக்கிறது இல்ல நிறைய சீன்ஸ் வர்றதை தாண்டி ஒரு காட்சியா இருந்தாலும் அந்த பிராண்ட் இருக்கும்.
ம். அந்த
வினு பிராண்ட் வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுறாரு இல்லையா?
கண்டிப்பா.
அதை பத்திலாம் சொல்லுவாங்களா? ஒரு இப்ப நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அப்பா ஒரு சீன் வந்தா நச்சுன்னு ஒரு சீன் வந்துட்டு போயிடுறாரு அப்படின்றது.
இப்போ டேடியோட கால் ஷீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கதை டிஸ்கஷனு, இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது சார். இது எல்லாமே டேடியோட டீமு, டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், அந்த கதை இது டிஸ்கஷனோ அதெல்லாம் டிசைட். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோபுரங்கள் சாய்வதில்லையே வந்து நம்ம இன்னிய வரைக்கும் பேசுகிறோன்னா அந்த கேரக்டர் இவர் பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு மாமனாருக்குரிய அந்த பாடி கெட்டப்பு அதெல்லாம் வச்சு இவர் பண்ணால் நல்லாயிருக்கும், இவர் பண்ணால் இவரை வந்து கெட்டவராகவே காமிச்சிட்டு இருக்கோம், இவர்கிட்ட இருக்க ஒரு நல்ல சைடும் கொண்டு வரணும்னு.
இல்ல, அதுல மருமகள் மேல அவ்வளவு பிரியம் இருக்கும் அவருக்கு.
அவ்வளோ பிரியம் இருக்கும். அவரோட உள் கேரக்டரே அதுன்றதுனால அவரால் நல்லா பண்ண முடியுது.
இன்பார்ன் அதான் சொன்னீங்க இல்லையா?
இந்த கோவக்கார அப்படின்னா உங்க டேடி வில்லன் கேரக்டரும் பண்ணியிருக்காங்க. எஸ், எங்க அப்பா கோவம் டக்குன்னு வரும். அதையும் அவர் அந்த கேரக்டர்ல கரெக்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பார். ஸோ
we. Sekar படங்கள், அவர் சாரோட படங்கள்ல இப்ப நீங்க சொன்னீங்க ஒன்னா இருக்க கத்துக்கணும் படத்துலயுமே பிரசிடென்டா, ஊர் பிரசிடென்டா வருவார்.
ஃபேமிலி கண்டிப்பா.
ஆனா கிளைமேக்ஸ்ல இருந்து அவரே நீங்க உங்க பிச்சை போட்டு நான் வாழணும் வேணாம்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுப்பார் சொன்னீங்க.
ஆ ஆ
இன்னொரு முக்கியமான படம் வரவேட்னா செலவு பத்துனா, அதுலயுமே நெகட்டிவ் கேரக்டர் தான்.
ம் கண்டிப்பா.
ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல பாசிட்டிவா goundamani சாரும் அவரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, அரசியல் இருப்பாங்க.
ஆ
ஒரு நெகட்டிவ், அவர் ஒரு நெகட்டிவ் ஷேட் லாஸ்ட்ல தெரியும்.
ம்
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து காலம் மாறி போச்சு படம்.
காலம் மாறி போச்சு.
ஏன்னா அந்த காலகட்டத்துல அந்த 4 பொண்ணுங்க அப்படின்ற 4 பொண்ணுங்க ஒரு பெத்த ஒரு அப்பா வந்து எப்படி இருப்பாரு, சிக்கனத்தால வந்து என்னென்ன மாதிரி எதிர்வினைகள் வருது.
ம் ஆ
நீங்க சொன்னீங்க இப்ப வீட்டுல வந்து ஈக்குவாலிட்டி தான், பயஸ்டு கிடையாதுன்னு.
பையனுக்காக வந்து ஆமா. ஆ கண்டிப்பா.
ஆனா அந்த படம் அப்படியே உல்டா, பையனுக்காக எல்லாம் பண்ணுவாங்க.
ஆனா அது வந்து கேரக்டர், அதை தான் நான் சொல்றேன்ல, அது நிஜம் கிடையாது. ஆனா அந்த கேரக்டருக்காக அவர் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அவர் அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது. பொம்பளை பசங்கன்னா இப்படிதான் இருக்கணும், ஆம்பளை பையனா நான் வந்து புல்லட் ஓட்டுவேன், எனக்கு அது அது கார் ஓட்டுவேன்.
ஓ சூப்பர்.
ஸோ அந்த தைரியம் அதெல்லாம் வந்து அவர் அடிச்சுக்கவே முடியாது. பட் அவருக்கு அமைஞ்ச கேரக்டர் அப்படி. அதனால அதுலேயும் வந்து கரெக்டாக கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல, பட் ஆனா அது நிறைய அப்பாக்களோட பிரதிபலிப்பா இருந்துச்சு அந்த காலகட்டம் அந்த படம் வரும்போது.
அந்த காலத்து சூழ்நிலைக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அவரோட இதை வந்து அவர் பண்ணுவார்.
சடகோப்பன் அந்த படம் கேரக்டர் சிக்கனமா இருக்கிறத தாண்டி ரொம்ப எமோஷனலான ஒரு கேரக்டரா இருக்கும் அந்த படத்துல. ஏன்னா அங்க நான் இந்த ஹியூமருக்கும் அதுக்கெல்லாம் இடமே இருக்காது அந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. ம் ம்
இப்ப வெண்ணிறாடை மூர்த்தி ஐயா வந்து ஒரு பக்கம் comedy, Vadivel sir இருக்காங்க, எல்லாருமே சுந்தரராஜன் சார் இருக்காங்க, எல்லாம் ஒரு பக்கம் பண்ணியிருப்பாங்க.
comedy பண்ணிட்டு இருந்தாலும் ம் ம்
வினு சாரோடைய கேரக்டர் ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டரா இருக்கும் அந்த படம்.
ம் ஏன்னா இப்போ வந்து we. Sekar sir படம்னா பார்த்தீங்கன்னா வந்து டேடி வந்து மேக்ஸிமம் வந்து இந்த வில்லன் எம்எல்ஏ, அந்த ஒரு தொகுதி எம்எல்ஏவாக இருப்பார், அது நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்புறமா நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ we. Sekar sir வந்து யோசிச்சிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்து பார்க்கலாம், ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக வடிவுக்கரசி அம்மா வந்து ஜோடியாக நடிச்சிருப்பாங்க, ஆம்பளை அப்படின்ற ஒரு அந்த கெத்து காட்டுற மாதிரி ஒரு கேரக்டராக ஒருவேளை அது இருந்திருக்கும்.
மனைவியா பண்ணியிருப்பாங்க.
கிடைக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் அவர் 100% யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. அதனால தான் இன்னிய வரைக்கும் நம்ம அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
Correct correct correct.
புரியுதுங்களா? ஏதோ 10ல் 11னா வந்துட்டு போகாமல் அவருக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க்கு, ஒரு ஸ்டாம்பிங்கை வந்து அவர் பண்ணியிருக்காரு.
So his hard work is still appreciated அப்படின்றது தான் ஆஸ் அ ஃபேமிலி நாங்கள் அதை பார்க்குறோம்.
இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு காம்பினேஷன் வந்து வினு சக்கரவர்த்தி சாரும் கவுண்டமணி சாரும். ஏன்னா நிறைய படங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
சம்பந்திகளா பண்ணியிருக்காங்க, மாமா மச்சானா பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ம். கண்டிப்பாக. ஆமாம்.
ஆஃப் லைக் சினிமா தாண்டி இப்போ நீங்கள் சொன்னீங்க நாங்கள் இது வரைக்கும் ரஜினி சார் வீட்டுக்கு மட்டும் தான் போயிருக்கோன்னு. கவுண்டமணி சாரோட அப்பா அதை பற்றி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? சினிமா தாண்டி
இல்லை, அவங்க ஜென்ரலாகவே அவங்க பேசுறது வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசுறது என்னன்றது டீட்டெயில் எனக்கு தெரியாது. பட் இங்கே வந்த அப்புறமா லேண்ட்லைனில் பேசுகிறதோ, ஃபோன் பண்ணி பேசுகிறதோ, நல்லது கெட்டதில் கலந்துக்கிறது, அதெல்லாம் பேசிக்குவாங்க ஜென்ரலாக.
பேசிப்பாங்க ரெகுலராக. அப்பா ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபாதர் அப்படின்னு சொன்னீங்க நீங்கள்.
ம்.
எதில் செல்லம் கொடுப்பாரு, எதில் ரொம்ப கண்டிப்பாக இருப்பார்? இப்போ கண்டிப்பாக இருக்கிற சில விஷயங்கள் சொன்னீங்க நீங்கள். இது ரெண்டு ஸ்ப்ளிட் பண்ண எப்படி சொல்லுவீங்க? இந்த விஷயத்துக்கு செல்லம் கொடுப்பாரு, இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ம். கண்டிப்பாக. சாப்பிட்ற விஷயத்தில் செல்லம் கொடுப்பாரு சார். அதாவது என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுல செல்லம் கொடுப்பாரு. ஸ்கூல் பசங்களில் எல்லாருமே பண்ணுற விஷயந்தான். டேடி பர்ஸில் 10 ரூபா இருக்குன்னா எடுத்துகிட்டு போய் பஃப்ஸ் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைப்போம். இல்லை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் இது பண்ணணுன்னு. அந்த 10 ரூபாவை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சாலும் அவர் அதை எப்படி எங்களுக்கு சொல்லுவார் அப்படின்னா வந்து, ஒரு பொருளை வந்து நம்ம கை வைக்கிறோம், அந்த பொருள் நம்மளுக்கு சொந்தம் இல்லாதது அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு திக் திக்குன்னு இருக்கும்ல, அந்த திக்குன்னு தோன்ற எந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ அது இன்டெரக்டாக மீன்ஸ் நம்ம அந்த 10 ரூபாய் எடுத்தோன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு. ஸோ அதுலேருந்து இப்போ நம்ம டேடி கிட்ட கேட்காம காசு எடுக்கிறதோ, மம்மி பர்ஸ்லேருந்து எடுக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த டியூனிங், அதாவது ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்ல முடியாமல் அந்த கேரக்டரைசேஷனை அவர் தான் கொண்டு வந்தார்.
ம்.
இது நம்ம பண்ணது தப்பு. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சிருவார். அடிச்சுட்டு நாங்கள் கீழே போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு விபூதியோட கீழேருந்து இங்கேருந்து குரல் கொடுப்பாரு, பிரியா சரவணா இங்கே மேலே வாங்க அப்படின்னு குரல் கொடுக்குறாருன்னா அடுத்த நிமிஷம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு விபூதி வச்சுட்டு வந்து சொல்லுங்க டேடி அப்படின்னு வந்து நிற்கிறோம். அந்த நம்ம கோபமாக இருக்கோன்றதெல்லாம் காட்டக்கூடாது, டேடி தானே உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அதை ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிவிடுவார். அட் the same time அவர் அடிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு பலமான சாப்பாடு இருக்குது அப்படிங்கிற தெம்பில் கான்ஃபிடெண்ட்டாக வாங்கிடுவோம்.
சாப்பாடு இருக்கிறது.
பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஐஸ்கிரீம் இருக்கும், ஃப்ரைட் ரைஸ் இருக்கும், ஏதோ ஒன்று அதை சமாதானப்படுத்தி, அதாவது அந்த தவறை எங்களுக்கு உணர வச்சிருவார். அட் the same time இது டேடியாக என்னோட கடமை, சொல்ல வேண்டியது அவரோட கடமை. அதை அந்த வலியை மறைக்கிறதுக்கான ஒரு கிஃப்ட்டும் எங்களுக்கு இருக்கும். நிறைய சர்ப்ரைசஸ் பண்ணியிருக்காரு. ஸ்கூல்லேருந்து வரும்போது 2 சைக்கிள் வீட்டில் நிற்குது. எங்களுக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, ஆனால் சைக்கிள் வீட்டில் நிற்குது. எனக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று. எனக்கு பிங்க் கலரு, தம்பிக்கு ப்ளூ கலரு, BSA SLR cycle. என்ன ரெடி ஒன்று, சைக்கிளில் போய் பழகுங்க, அப்போ தான் ரோடு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவரே பிடிச்சி ஓட்ட சொல்லி கொடுத்துருக்காரு.